Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது எந்த மசாலாவும் தேங்காயும் அரைச்சி போடாமல் சிக்கனை வந்து சூப்பரான டேஸ்ட்டில் பத்தே நிமிஷத்தில் இன்றைக்கி செஞ்சு அசத்த போகிறோம். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டு பொரியவும் வெங்காயம் நல்லா நிறையா போட்டுக்கிருவோம். வெங்காயம் அப்போத்தே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க சிக்கன் வந்து ஒரு கிலோ. இப்போ காஞ்ச வத்தல் விதை இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். கிள்ளி விதையோடு போடக்கூடாது. விதை இல்லாமல் ஒரு பத்து வத்தல் கூட நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எதுவுமே அரைச்சி போட போகிறதில்ல. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டு பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லாவும் வதங்கிருச்சு. இப்போ சிக்கனை வந்து நான் கழுவி மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குனாலும் நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த எண்ணெயிலே புரட்டி விட்டுக்கிறணும். அதுலேயே பாதி வெந்துருங்க சிக்கனு. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு சின்ன ஸ்பூனால் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், வெறும் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுக்குருவோம். உங்கள்கிட்ட காஷ்மீர் சில்லி பவுட்ரு இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மல்லித்தூளெல்லாம் போடக்கூடாது. இப்போ நான் சேர்க்குறது சிக்கன் பவுடர். கடையில் வாங்கின சிக்கன் பவுடர் தாங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அப்போத்தான் அந்த காரமெல்லாம் பிடிக்கும். அதனால தான் பிசைஞ்சு ஃபஸ்ட்டே வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கு தேவையான உப்பும் போட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஏன்னா இனி சிக்கனில் இருந்தும் தண்ணி விடும். அதனால நம்ம தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கிருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக விடணும். அப்பைக்கப்ப நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிறணும். வேறு எந்த பொருளுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிளறி கொடுத்தாவே போதுமானது. பாருங்கள், இப்போயே நல்லா வெந்துருச்சு. தெரியுது, அந்த சிக்கன் வெந்ததே நமக்கு தெரியும். பாருங்கள், அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
எந்த மசாலாவோ தேங்காயோ அரைச்சி ஊற்றாமல் செஞ்ச சிக்கன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் இதே மாதிரி சுல்லுன்னு வைப்பீங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.